வரிய மாதிரி அப்படித்தான் இடமேந்து போய்க்கு போய் இந்த பள்ளிக்கூடம் எங்களுக்கு முன்னுக்கு வீட்டுக்கு முன்னுக்கு வந்து எல்லாம் பார்த்து பார்த்து படம் எடுத்துன்னு போயிட முடியும். இதுக்கான சரியான தீர்மானம் ஒன்றும் எடுக்க முடியாது.
இது ஒன்று. ஆமா, நீங்க என்ன வீட்டை போயிட்டு வாரீங்களோ? வீட்டை போ போயிடா.
வந்து சொன்னாங்க, நீங்க இந்த பள்ளிக்கூடத்தை விட வேற ஒன்று போலீஸ் போலீஸ் எல்லாமே சொன்னது இந்த பள்ளிக்கூடத்தை விட.
ஓ,
முழுகி போச்சாம வீட்டை.
எப்போ?
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் இப்போ நிற்கிற பகுதி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏ நைன் ரோட், ஏ நைன் வீதியில் கொடிகாமம் அரசினர் வித்தியாலயத்தில் நிற்கிறேன். இங்கே இந்த பாதை இது வந்து ஏ நைன் வீதிக்கு அங்கால இருக்கிற ஊர் வந்து கொடிகாமம் நாவலடி என்ற கிராம மக்கள் எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாடசாலையில் வந்து இருக்கிறோம். இது ஒரு காணொலியை நாங்கள் எடுக்க வரையில அந்த மக்களுக்கு ஏதாவது உதவி தேவைன்னு சொன்னால் யாரும் உதவி வழங்கினோம் தானே. அப்போ அந்த உதவி வழங்கணுமன்றக்காக வந்து நாங்கள் இந்த காணொலியை வந்து பதிவேற்றம் செய்கிறோம். யாராவது உதவி செய்ய விரும்புகிறாக்கள் வந்துட்டு இவைக்கு வந்து உதவி செய்யலாம். என்ன சொன்னால் இங்கே வந்து நிறைய குழந்தை பிள்ளைகள், வயசான ஆட்கள் எல்லாம் வந்து இருக்கணும். கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது நூற்றி அறுபது பேருக்கிட்ட இருக்கணும். அவைக்கு வந்து யாரும் உதவி செய்ய விரும்புகணும். அப்போ உதவி செய்யணும்னு சொன்னால் அப்போ ஆக்கள் எங்கே அங்கே ஆக்கள் என்னென்ன தேவையில் இருக்கணும்னு தெரியாது. அப்போ அந்த காணொலி மூலம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் உதவி செய்ய விரும்பினால் ஏனையின் வீதியில் இருக்கிற கொடிகாமம் அரசினர் வித்தியாலயத்தில் வந்து நீங்கள் உதவி செய்யலாம். என்று சொன்னால் இங்கே நிறைய குழந்தை பிள்ளைகள் இருக்கணும். அந்த வேறு யாரும் வந்து சாப்பாடு குடிக்கணும். அதை விட அவைகளுக்கு வேறு தேவைகளும் இருக்கும். இல்லை நேரடியாக நீங்கள் கொடுக்க விரும்பினாலும் வந்து இங்கே கொடிகாமத்துல இருந்து கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னா ஒரு பாடசாலை ஒன்று இருக்குது, கொடிகாம அரசினர் வித்தியாசாலை ஒன்று சொல்லி அங்கே வந்து நீங்கள் கொடுக்கலாம். என்னென்னு சொன்னால் நிறைய நாளைக்கே இருப்பினோம். என்னென்னு சொன்னால் தண்ணி வந்து அவேண்ட ஊருக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நெஞ்சளவுக்கு நிற்குது. இப்போ ஒரு அண்ணா வந்து இப்போ எங்களை போய் காட்ட போகிறார், வலிக்கிறார், உள்ளுக்கு வலிக்கிறாருன்னு உடுப்பெல்லாம் அதுக்கு ரங்கி குளிக்க போகிற அளவுக்கு ரெடி ஆகி தான் உள்ளுக்கு போகணும்னு சொன்னால் நெஞ்சு மட்டத்துக்கு கழுத்து மட்டத்துக்கு தண்ணி நிற்குதான். அப்போ அப்படி இருக்கிறதுல வந்து இப்போதைக்கு ஊருக்கு போக மாட்டினோம். அப்போ உதவிகள் வந்து நிறைய தேவையாக இருக்கும். அப்போ தொடர்ச்சியாக வந்து யாரும் செய்ய விரும்புகிற எல்லாரும் எல்லாரும் கொண்டு வந்து கொடுக்க மாட்டினோம். இப்போ தொடர்ச்சியாக வந்து உதவி தேவைப்படுற இடத்துல வித்தியாசமாக வேறு வேறு ஆட்கள் வந்து கொடுக்கலாம். இப்போ வந்து நாங்கள் உள்ளுக்கு போயிட்டு அவரோட சில தேவைகளை கேட்டறிஞ்சு கொள்வோம்.
வந்து சொன்னாங்க, நீங்க இந்த பள்ளிக்கூடத்தை விட வேற ஒன்று போலீஸ் போலீஸ் எல்லாமே சொன்னது இந்த பள்ளிக்கூடத்தை விட நீங்க வெளியேறுங்க. முப்பத்தஞ்சு நாற்பது
இந்த தண்ணிக்கால போய் வாரதே இவ்வளோ ஒரு கஷ்டமான வேலை. வேறுங்க ஒரு நூறு பேரும் வந்து வந்து போய் கொண்டிருக்கிறோம். வீட்டை போயினம் வரினம், பொருட்கள் எடுத்துக்கொண்டு வரினம், திருப்பி போயினம் வரினம்.
வந்து எல்லாம் பார்த்து பார்த்து படம் எடுத்துன்னு போயிட முடியும். இதுக்கான சரியான தீர்மானம் ஒன்றும் எடுக்க முடியாது.
இது ஒன்று நடக்கலன்னா மக்கள் அதற்கான தீர்வை கொடுத்துருக்கோம்.
ஆனா இது வரைக்கும் நாங்கள் இருந்து பார்த்து கொண்டு இருக்கிறோம். இப்போ வந்து ஒரு புதுசா ஒரு ஜனாதிபதி வந்திருக்கிறார், எங்களுக்கு அவர் தான் செய்வார்னு சொல்லி எங்களுக்கு நம்பிக்கை ஒன்று இருக்கு. அந்த நம்பிக்கை எங்களுக்கு இவ்வளவு புள்ள குட்டியில உங்களுக்கு காப்போம்னு சொல்லி எங்களுக்கு அந்த பார்த்து கொண்டு நாங்கள்
நாங்க அவருக்கு லட்சங்கள் போட்ட நாங்கள் அவர் எங்களுக்கு உதவி செய்-
மாற்றம் ஒன்று நடக்கணும்னு தானே போட்டது என்ன?
அதான்
நடக்கணும்னு போட்டு நாங்கள். அவர் முன்னுக்கு வந்தா எங்களை
நடக்கும் நடக்கும்.
நடக்கும், வெற்றி வரும்.
எல்லாம் நாங்கள் இப்படி முப்பத்தஞ்சு நாற்பது வருஷமா நாங்கள் இப்படி இடமேந்து இடமேந்து ரெண்டு கடைக்கு நாங்கள் போறது இப்படி எங்களுக்கு இது வரைக்கும் ஒரு முடிவு ஒன்று ஒரு காண ஒன்றும் இல்லையே ஒன்றும்.
வரையிலே ஓ
நாங்க கஞ்சியை குடிச்சாலும் எங்கட இடத்துல இருந்து நாங்க குடிப்போம்.
அதான் பின்ன என்னது, எவ்வளவு சாமான் கிடக்கு அங்கே விட்டுட்டு வருவோம். தேங்காய் கிடக்கு, மோட்டர் கிடக்கு, உடுப்பு வசதி கிடக்கு, எவ்வளோ எவ்வளோ சோஃபா செட்டுகள், உடுப்பு அலுமாரிகள் எல்லாம் எல்லாம் சகல சாமான் கிடக்கு.
ஐயா இங்கே உடுப்புகள் கூடியெல்லாம் கவுண்டு பொட்டுண்டு போய் பொட்டுண்டு போய் கிடாக்கி.
இதில் நாங்கள் விட்டுட்டு வரல. நாங்கள் இந்த பழத்தை விட்டு நாங்கள்
இரவுல நித்திரையே வராது.
ஆ
இந்த பழத்தை அங்கே போகணும்னு சொன்னா இங்கே கலர் தான் பாசி. அப்ப என்ன செய்யறேன், நாங்கள் இந்த பழத்தை விட்டு ஏறமே இல்லாத நாங்கள் தண்ணி போனா கொடுத்து இந்த கல்லெல்லாம் வச்சு கட்டியிருக்கோமே, இந்த பழத்துக்கு நாங்கள் போக மாட்டோம்.
ஆனா எங்கட வீட்டு சாமான் எல்லாம் முழுக்க விழுந்து கிடக்கு ஐயா தண்ணிக்கு. நான் காணாம போனா
எவ்வளோ தண்ணியா இருந்தாலும் அந்த பழத்துக்கு நாங்கள் விட்டு போக மாட்டோம். சொன்னாங்க சாமான் எல்லாம் எல்லாம் அங்கே வீட்டு எல்லாம் பூட்டி நோடி கிடக்கு. நாங்கள் ஒரு தச்சில் ஒரு அவசரம் வந்தோம்னா போகக்கூடிய மாதிரி இருக்கு.
போகக்கூடிய மாதிரி
நாங்கள் அங்கே திருநாஸ் பழத்துல நாங்கள் இங்கே வர முடியாது. எங்களுக்கு என்ன பிரதானம், இந்த தண்ணி எங்களுக்கு போக செய்யும்.
உங்களுக்கு நான் இப்ப ஆ
இதான் எங்களுக்கு முதல் பிரதானம்.
தண்ணி போகணும்னா அங்கே என்ன போகும்?
தண்ணி அங்கே ஞாமன மாவீர மைதானம் குள குளத்தடி, அந்த குளத்தடி ஞாமன தண்ணி போய் கொண்டுதான் இருக்கு. நாங்கள் இப்போ நேற்றும் பட்டி தான் வந்தோம்.
வடிகால வடவாசி தான் போகும்.
எல்லாம் படியா செய்து படியா செய்து விட அமைச்சரா
அதுக்கு ஐயா ஐயா
வடிகால்
படியா போக முடியும்.
குடும்பம்
சீரமைப்பு
ஆனா நாங்கள் என்ன நினைக்கிறோம், இப்போ வந்து ஜனாதிபதி தான் எங்களுக்கு நல்ல ஒரு கோரிக்கையை கொடுக்கணும்.
தீர்வு கொடுக்கணும், தீர்வு கொடுக்கணும்.
கண்டிப்பா ஒரு கோரிக்கையை கொடுக்கணும். இந்த ஜனாதிபதி நாங்கள் மக்களாக தெரிவு செய்திருக்கோம். இந்த ஜனாதிபதி அனதா திசாநாயக்கா அவராக எங்களுக்கு ஏதாவது நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி நாங்கள் அவரை நாங்கள் தெரிவு செய்திருக்கிறோம்.
கை கொடுக்கணும் உங்களுக்கு
இந்த ஜனாதிபதி தான் எங்களுக்கு நாங்கள் இப்போ முப்பத்தஞ்சு நாற்பது வருஷமா இடமேந்து போற காரணம் எதுவுமே ஆட்சி செய்தது யாருமே வந்து பார்த்ததும் இல்லை, எட்டி பார்த்ததும் இல்லை.
உதவி செய்ய
வந்து வந்து பார்த்துட்டு போறாங்க ஒழிய மற்றபடி இது ஒரு நன்மை தின்மை ஒன்றும் இல்லை. இப்போ வந்து ஜனாதிபதி தான் எங்களை செய்வான்னு சொல்லி நம்பிக்கை கொண்டு இருக்கோம்.
நம்பிக்கொண்டிருக்கிறான்.
நான் நம்பி நம்பிக்கை வாழ்க்கையை வந்து வாழ்க்கை கொண்டு இருக்கிறோம்.
நம்பிக்கை
நம்பிக்கை தான் மாறும்.
ஆ
எத்தனை குழந்தைகள் இருக்கு?
இதுக்கு எங்க காசு வேணும், காசு வேணும்.
பத்து குழந்தை பத்து குழந்தைகள் அப்படி வேணும்.
அண்ணா
சாப்பாடு தனியா யாரும் கொண்டு தெரியும்?
சாப்பாடு தண்ணி ஒரு கட்சிக்காரர் எம்பி மாதிரி மினிஸ்டர் மாதிரிலாம் கொண்டு வந்து கூட தரணும் சாப்பாடு.
ஓ எல்லாரும் கொண்டு தெரியும், எல்லாரும் தெரியும்.
அரசாங்க கட்சியா?
ஓ எல்லாரும் தெரியும்,
அரசாங்க கட்சி எல்லாம் எல்லாம் பிரச்சனை. எல்லாரும் ஒருத்தருக்கும் ஒரு குறையும்.
எத்தனை நாளா இருக்கிறீங்க நீங்க?
நேரம் தெரியும்.
நாங்கள் இப்போ நாலு நாளா இருக்கிறோம். நாலு அஞ்சு நாள் நாலு நாள்
ஓ நான் தான்
நாலு நாளா சாப்பாடு பிரச்சனை இல்லை.
நாலு நாளா நாலு நாளா சாப்பாடு பிரச்சனை இல்லை.
வெள்ளிக்கிழமையில இருந்து.
ஒருத்தருக்கும் ஒரு பிரச்சனை ஒரு குறையும் இல்லை. எல்லாரும் சாப்பாடு காலமா சாப்பாடு பான் வாழைப்பழம்
ஆனா இதுக்கு
இது இது இதே ஒரு தீர்வு இல்லை தானே?
வந்துட்டு இருக்கு. அதான்
என்ன
ஓ
நாங்கள் நடுவில் இப்படி என்னடாப்பா நாங்கள் இங்கே இருக்கிறோம். நாங்கள் ஏதாவது எங்களுக்கு ஒரு முடிவு ஒன்று காணணும், ஏதாவது ஒரு தீர்வு ஒன்று கிடைக்கணும் எங்களுக்கு.
இனி அங்க எங்கட இடத்துல ஒரு நாலஞ்சு குடும்பம் ஐயா வீடு வாசல் இல்லை, எல்லாம் குடிசைதான் வீடு வாசல்.
இந்த பேக்கில் வந்து கொண்டு போறாங்க
ஆ
வெள்ளங்கள் கூடி சொன்னா விழுந்துடும், அப்படியே தண்ணிக்கே விழுந்துடும்.
போறாங்க வாராங்க, எங்க போறாங்க எங்க வாங்க தெரியாது. எல்லாம் தண்ணி கோடு படுத்து செய்யறாங்களோ என்ன செய்யறாங்களோ தெரியாது.
அதுக்கு ஒரு தீர்வு தராங்க.
இதெல்லாம் பெரிய சும்மா சாதாரண தண்ணி இல்லைப்பா. எங்கட தண்ணிக்கு வந்துடுறாங்க பாருங்க எப்படி தண்ணி, இவ்வளவு தண்ணி நிக்குது.
அதான் எங்கட தண்டவாளத்தை கழிஞ்சதுக்கு இறங்கி பாருங்க, அப்பதான் தெரியும் உங்களுக்கு.
வாய்க்காலுக்கு வந்துடுறாங்க பாருங்க எப்படி. வாங்க ஒருக்கா பாப்போம் தண்டவாளத்துல.
இங்க இதுல பாத்தீங்கன்னா தெரியும், இப்ப குழந்தை பிள்ளை எல்லாம் வந்து இந்த வந்து ஏணி எல்லாம் கட்டி வந்து பிள்ளைகளை வச்சு படுத்தி கொண்டிருக்கோம்.
நீங்க எங்களுக்கு ஒரு புள்ள மாதிரி
எல்லாம் என்னன்னு சொல்றது, இப்போ இதுக்குள்ளேயும் வந்து தண்ணீர் வந்து வந்திருக்கு. ஆனா இந்த மேசைகள் எல்லாம் போட்டு அதுக்கு மேல பாருங்க கம்பி எல்லாம் வந்து மேசை வந்து தான் அது.
அதான் இவ்வளவு எப்படி போய் நாங்க வீட்டை வாரது? அங்க விட்டுட்டு வந்தால் எல்லாம் கிடக்கும். நாங்க இதுக்கு முன்னமும் அங்க இருந்து செய்து கொண்டு வரைக்க இடையில வந்து ஒரு உடுப்பை கொண்டு கலட்டி இதெல்லாம் நீங்க கலட்டி பார்த்தாலும் உங்களுக்கு
ஹலோ ஹலோ, அவைக்கு என்ன நடக்குதுன்றே தெரியல.
இங்க வாங்க, இங்க வாங்க, சாயிலோட விழ போறீங்களாப்பா.
ஜனாதிபதி மாற்றம் கொண்டு வந்திருக்கு. கண்டிப்பா இந்த இது வந்து மாற்றம் வரும் என்று நாங்கள்
எங்களுக்கு உதவி செய்ய வேணும்.
இருக்கிறாங்க, குழந்தை பிள்ளைங்களுக்கு தான் வச்சு கொண்டு இருக்கிறாங்க. எல்லாரும் இப்படியே இப்படியே இருந்து இருந்து இப்படியே வாழ்ந்து வாழ்ந்து இப்படியே இருக்க வேண்டியாங்க.
இந்த மேசையில் இருக்கபடியா ஓரளவு மேலே இருக்க.
ஆ மேசையில் இருக்கிறபடியே தான் நாங்கள் இப்படியே நாங்கள் பொம்பளை பிள்ளையாவது படுத்தாலும் பரவாயில்ல, நாங்கள் ஆம்பளை பிள்ளை குளிப்பிருந்தாலும் இதாக பார்க்கலாம்.
ஓ
ஆ இது ஒரு ஒரு இதுவுமே இல்லையே ஒன்று. இப்படியே இப்படியே இருந்து இருந்து இப்படியே கட்சிக்காரர் கட்சிக்காரர் வந்து வந்து பார்த்து பார்த்துன்னு போகிறாங்க முடியாது. சரியான ஒரு தீர்வு ஒன்று கிடைக்குது.
ம் உண்மை.
ஆ
ஆமா, நீங்க எப்ப இந்த வீட்டை போயிட்டு வாரீங்களோ? வீட்டை போ போயிடாத.
வீட்டை வேணா குளிச்சு தான் போகணுமே. இப்போ நாங்கள் முக்கியமாக வந்த காரணம் காணொலி எடுத்து போடணுமென்ற நோக்கம் இல்லை. இந்த காணொலி மூலமாக வந்து மக்களுக்கு உதவி செய்யணுமென்ற ஒரு நோக்கத்தோடு நம்ம போடுறோம். ஏன்னு சொன்னால் எங்களை நண்பர்களும் வந்துட்டு சமைத்த உணவுகள், உலர் உணவுப் பொருட்கள், அது பிஸ்கெட்டுகள் அப்படி வந்து கொடுத்து கொண்டு இருக்கிறாங்க. அந்த நோக்கத்தில் வந்த நாங்கள் இப்படி எங்கெங்கே மக்கள் இருக்கணுமென்று தேடி அவங்களுக்கு சொன்னால் அவங்களுக்கு கொடுப்பாங்க. இப்போ இங்கே வந்து கட்டாயம் தேவை வேண்டிய நாங்கள் இன்னொரு முறை வந்து கொடுப்போம். நீங்களும் யாரும் கொடுக்கணும்னு விரும்பினால் எங்களோட தொடர்பு கொள்ளுங்க, அல்லது நேரடியாக வந்து நீங்களும் கொடுக்கலாம்.
பாருங்க இவ்வளவு தண்ணி நிக்குதுண்டு.
கஷ்டத்தை உங்களுக்கு எங்களை காட்டுற இந்த கடவுளே, எந்த அளவுக்கு பாருங்க தண்ணி நிற்குதுன்னு சொல்லி.
அண்ணா அவ்வளோ லிமிட்.
இப்போ என்ன?
இந்த மார்பு மறைஞ்சு போட்டு.
நீங்க அங்கால போட்டோம் இதே காணும். இதுக்கு அங்கால அந்த காட்டுவாணி தெரியும் எங்களுக்கு.
ஓ உங்க அங்கால போகணும் நம்ம.
நீங்க அங்கால போகணும்னா நீங்க எப்படி எங்களுக்கு
இது வாய்க்கால், இது வாய்க்கால் இவ்வளோ தண்ணி தான் நிற்குது. இவ்வளோ தண்ணி உங்களுக்கு போக காட்டும்.
வீட்டை வந்திருக்கணும்.
அதான்
எல்லாம் அந்த அந்த நேரம் வந்து வைக்கணும். ஆனா மழையில நாங்கள் மிதக்கிறோம். ஒரு வருஷம் இந்த வெள்ளத்தால ஒரு புள்ள செத்ததுக்கும் எங்கட எங்கட
ஒரு ஆள் மோசம் மோசம்
ஆ
மகனும் அந்த வீட்டுக்கார பிள்ளையும் டொய்லெட்டுக்கு போனவர்.
ஆ
அவர் போய் அங்க இருந்து அந்த குளம் பிடிக்கிறதுக்கு அந்த தவக்க பிடிக்கிறதுக்கு போன இடத்துல தவறப்பட்டு விழுந்துட்டார்.
ஆடா கடவுளே,
அப்ப இவர் ஓடி வந்த இந்த மகன் தான் சொன்னது, சுதாகர் இதுக்கு விழுந்துட்டான். உண்மையில நாங்க எல்லாரும் அவர் அப்ப சாகைக்குள்ள ஒரு பத்து வயசு இருக்கு.
எத்தனை வயசம்மா? ஆடா கடவுளே, நீங்க தெரியாது நம்ம.
ஓ நீந்த தெரியாது. அந்த நேரம் போய் எல்லாரும் பார்த்தா ஒண்ணும் கிடைக்கல ஐயா. போக்குதான் நின்று நாங்க சவத்தா தூக்கினாங்க. அப்ப அப்படியான நிலைமையில் நடக்க நீங்க எங்களுக்கு என்ன செய்த? நீங்கள் உயிர் சேதம் கூடி போனதுக்கு உயிர் சேதம் போய்க்க நீங்க என்ன செய்த?
அதுதான் உயிர் சேதம் கூட எந்த ஒரு உடமை கூட பரவாயில்லையம்மா, உயிர் சேதம் வரைக்கல இதோட கண்டுக்கலையேன்னு சொன்னா நாங்க என்ன செய்யறது?
நீங்கள் ஆஹ் எங்களுக்கு வீடு
என்ன
நாங்கள் எல்லார்ட்டையும் நாங்கள் எல்லார்ட்டையும் கோரிக்கை கேட்டு நாங்கள் எல்லாரும் ஒரு தரம் வந்து ஒரு முடிவு சொல்றதும் இல்லை, ஒரு தரம் வந்து இதை செயற்படுத்துற திட்டமும் ஒன்றும் இல்லை.
வாசல் ஆ
எல்லாரும் வந்து அப்படி பார்த்துட்டு பார்த்துட்டு படம் எடுத்துட்டு போயிட முடியும்.
எங்களுக்கும் ஐயா எங்கட எங்கட புருஷங்காரன் ஐயா அலையாம இருக்க இந்த
ஏதாவது ஒரு நிபந்தனை படுத்தணும் கொள்ளணும், இந்த மக்கள் எதிர்பார்க்கணும் கொள்ளணும்.
சொல்லி ஏதாவது எடுத்தது கிடையாது.
தூக்கி கொண்டு வந்து நாங்கெல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு. இப்ப அவர் மோசம் போய் நாலு பேர் இருக்கோம். இப்போ எங்களுக்கு என்ன ஒரு வீடு வாசல் நீங்க நிதர்சனம் செய்கிறீங்களா? இல்ல தானே. அப்ப என்ன நாங்க உங்களுக்கு போட் போடுறதா இருக்கு
அப்ப இருந்தாக்கள் ஒரு எம்பி எம்பி மாரோ மினிஸ்டர் மாரோ ஒரு எதாருன்னா ஒரு கஷ்டப்பட்ட ஆக்களோ
இல்ல இப்ப இப்ப வந்தோம்மா ஆனா பாருங்க மாறி இருக்கு தானே.
மாறி இருக்கு.
எதுண்டாலும் ஒரு ஒரு நல்லது கெட்டது ஒரு கஷ்டப்பட்ட ஆக்கள் ஒரு வீடு அமைச்சோ ஒரு
ஆனா நாங்க இவருக்கு போட் போட்டு இருக்கு.
நீங்க போட் போட்டுருக்கீங்க.
எங்கட எங்கட ஓ போட்டு இருக்கிறோம் நாங்கள்.
கொடுத்ததும் கிடையாது. ஆ நாங்க எல்லாருக்கும் எல்லா உதவியும் நாங்கள் செய்து கொடுத்துக்கிறோம்.
ஓ
வடிகால் அமைக்கணுமோ எல்லாம் வெட்டி தரோமோ வெட்டி தரோம் நாங்கள். ஏன்டா எங்களோட தண்ணி வெளியேற்றணும்.
உண்மைதான்.
நாங்கள் எங்களோட தண்ணி இப்போ வீட்டுக்கு வெள்ளம் இருக்கிற மாதிரி நாங்கள் இடமே வந்திருக்கோம். எங்களோட வீட்டு வழியை வெள்ளம் இருக்கு, நாங்கள் இப்போ இங்கே பள்ளிக்கு மேலே போகிறோம்.
ஓ ஓ ஏன் வாரம்
ஆ எங்கட குடி தண்ணி எங்கட குடி தண்ணிக்கு வெள்ளம் போயிட்டுது, டொய்லெட்டுக்கு வெள்ளம் போயிட்டுது, குளிக்கிற பாத்ரூமுக்கு வெள்ளம் போயிட்டுது, வீட்டுக்கு வெள்ளம் போயிட்டுது.
சரீர உதவி வந்து நாங்க செய்வோம். ஓ ஓ உண்மைதான்.
அப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கிறது? நாங்கள் என்ன செய்யறது? எங்களுக்கெல்லாம் சின்ன எனக்கு வந்து ஏழு வயசு பொம்பளை பிள்ளைங்க மூணு ரெண்டரை வயசுல போடியன் இருக்கு. அப்போ அந்த பிள்ளைல எங்கே போகணும்?
இனி நாங்கள் ஐயா இனி நாங்கள் விட்டுட்டு வலிக்கிட்டாலும்
இந்த பிள்ளைகளுக்கு வச்சிருக்குமா? சின்ன பிள்ளையில வச்சிருக்கலாம். அப்போ எல்லாரும் கொஞ்சம் அங்கே அங்கே விட்டு விட்டு எல்லாம் விட்டு நாங்கள் ஆம்பளையாக்கெல்லாம் வந்து இங்கே இருக்கோம்.
உண்மையில உண்மையில நாங்க விட்டுட்டு வலிக்கிட்டாலும் ஐயா
நீங்கள் ஆம்பளை அண்ணா எத்தனை பேர் இருக்கிறீங்க?
ஆம்பளை வந்து எத்தனை பேர்னு தெரிகிறதுக்கு வந்து
இல்ல நீங்கள் இப்ப அதிகாரிகள் உங்களுக்கு வந்தா நீங்கள் அதுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு நீங்க இருக்கிறீங்க.
நாங்கள் இதுல ஒரு அஞ்சாறு பேர் வந்து கதைக்கக்கூடிய மாதிரி ஆட்கள் இருக்கிறோம்.
ஆ ரைட்.
ஓ அஞ்சாறு பேர் ஆட்கள் கதைக்கக்கூடிய மாதிரி இருக்கிறோம்.
ஏனி ஐயா நாங்க விட்டுட்டு வீட்டை விட்டு வலிக்கிட்டாலும் களவு போறது கூட.
அவ்வளோ பேரும் நாங்கள் எல்லாம் செய்யக்கூடிய நாங்கள்
களவு போறது கூட
அதானே.
உண்மையில எந்த
உண்மைதான்.
எங்களை வந்து எங்களை வந்து வேறு ஆட்கள் வந்து சொன்னாங்க, நீங்க இந்த பள்ளிக்கூடத்தை விட்டு வேற போங்க.
வீட்டுல களவு போனது கூட. ஓ
போலீஸ் ஸ்டேஷன் போலீஸ் எல்லாம் வந்து சொன்னது, இந்த பள்ளிக்கூடத்தை விட்டு நீங்க வெளியேறுங்க, திருநாஸ் பள்ளிக்கு போகலாம்,
ஓ
ஆ என்னென்னம்மா போ என்னென்ன போறது உடமைகளை
அங்க பிரச்சனை இல்லை போங்க. நாங்கள் இங்கே நாங்கள் சொன்னோம்
அதுதான் ஐயா
விட்டுட்டு களவு எப்படி நாங்கள்
நாங்க சொன்னாங்க இந்த பள்ளித்தை விட்டு நாங்கள் வெளியேற முடியாது, இந்த பள்ளித்தை விட்டு நாங்கள் வெளியேற முடியாது. ஏன்னு சொன்னா எல்லா மோட்டர்கள் உடுப்பு தாவனங்கள் முழுக்க சகலம் அங்காங்கிடாது.
ஒண்ணுமே செய்து கொள்ளல.
நாங்கள் இங்கே விட்டு வெளியேறல. வெளியேறுனா எங்கட சாமான்லாம் பறி போயிடும்.
களவு போகுது. ஆனா
அந்த மாதிரி
இப்போ அண்ணா
களவு இப்போ போய் கொண்டே இருக்குது,
இந்த அண்டைக்கெல்லாம் பாக்க முந்தின நாள் நாலு நாலு வட்டு கம்பி அறுத்துட்டாங்க.
களவு
சுத்தி கொண்டு போகுது பாருங்க.
அறுத்து சுத்தி கொண்டு போயிட்டாங்க. தூண் மட்டும்தான் கிடக்கு.
அத நாங்க சொல்லி பகுடி பண்ணா இன்றைக்கு கம்பி போட்டுது, நாளைக்கு போக நாளன்னைக்கு தூணும் போகும்.
அவ இப்படிலாம் முழு கம்பியெல்லாம் கொண்டு போன சாமான் வேற எல்லா சாமானும் கொண்டு போயிடுவாங்க.
அவன் வேலி கிளியர்.
எல்லாம் எல்லாம் கொண்டு போயிட்டாங்க.
அண்ணா இப்போ உங்களோட உங்களோட ஏரியாவுக்கு இருக்க தண்ணி வந்து இப்போ எத்தனை நாள்ல பத்தும் எத்தனை நாள்ல பத்தும் அண்ணா அது?
எங்கள்கிட்ட இருக்க இவ்வளவு தண்ணி நிற்கிறேன். ஓ அது இப்ப பெரிய கணக்கா செல்லும் அது அது சொல்ல முடியாது.
அது சொல்லேடா ஐயா, எத்தனை நாளையால பத்து மணி
இவ்வளவு பத்து
இல்ல உண்மையில
சொல்லேடா.
மழை தண்ணி வத்த வத்த மழை பஞ்சம்தான் இருக்கு.
என்னன்னு சொன்னாங்க, இப்ப நாங்கள் ஒரு தொழிலுக்கு கூட போக முடியாது.
ஒரு தொழிலும் செய்யலாம்.
இப்ப இந்த காற்று மழையை நின்றாலும் தொழிலுக்கு நாங்க போறது எங்கட
எங்க ஒரு எல்லாம் மழை எல்லாம் என்ன என்ன ஒரு தொழிலும் செய்யலாம். எல்லாரும் இருக்கிறாங்களாம் கூலி வேலாக்கெல்லாம் செய்யறாங்க.
நாங்கள் அதுக்கு இருக்கிற ஆக்கள் எல்லாம் தொழிலுக்கு போற ஆக்கள் தான்.
எல்லாம் கூலி வேலை. ஒரு தரம் ஒரு டிபார்ட்மெண்ட் அரசாங்க டிபார்ட்மெண்ட்ல வேலை செய்யறாக்கள் கிடையாது.
அந்த பக்கத்துக்கு இருக்கிற ஆக்கள் எல்லாரும் தொழில் மூலமா போற ஆக்கள் தான்.
நாலாந்தம் தொழில் செய்யறாங்களே என்ன
என்னது போறது?
எல்லாம் கூலி வேலை ஆகலாம். எங்க கூலி வேலை செய்யறது?
அதுல வெள்ளங்கள் இதோ போகலாம்.
இப்ப இப்ப மேசம் வேலையும் செய்யவே இல்லை.
கண்டிப்பா இப்ப என்னன்னு செய்யறது?
எங்க ரெண்டு மேசம் எல்லா இடமும் தண்ணி தான் நிற்குது. முழு இடம் தண்ணி தான் நிற்குது. நாங்கள் நேற்றுலாம் போய் வாய்க்காலாம் பட்டி எல்லாம் பிரசவ மூலமா நாங்கள் எங்கட படியில செட்டா சேர்ந்து எல்லாம் வாய்க்கால் பொருள் அமைச்சு தான் வந்தாங்க. எல்லாம் படியெல்லாம் படியெல்லாம் அமைச்சு கிடக்கு. ஆனா தண்ணி எல்லாம் புல் பண்ணி தான் கிடக்கு. எல்லாம் ஓட ஓடக்கூடிய அளவுக்கு ஓடிக்கொண்டிருக்கு. வேற என்ன நாங்கள் எங்களை என்று நாங்கள் சேர்ந்துக்கிறோம்.
ஆனா எங்களுக்கு இப்ப இங்க வந்து சாப்பாடுகள் தெரியணும், மூணு நேரம் சாப்பாடுகள் தெரியணும், படுக்க பாய் தெரியணும், பிள்ளைகளுக்கு குழம்பு வடை தெரியணும், பிஸ்கெட் தெரியணும், எல்லாம் தெரியணும் ஐயா.
ஆனா என்றைக்கு நாங்கள் நாங்கள் இப்போ சொல்றோம், எங்களுக்கு இப்ப நாங்கள் வந்து அருணா திசாநாயகத்தான் நாங்கள் தெரிவிச்சு செய்திருக்கிறோம். மக்களை நாங்கள் தெரிவிச்சிருக்கிறோம். அருணாநாயக திசாநாயக்கா நாங்கள் அவரை எனக்கு இப்போ எங்களுக்கு சொன்னா இவ்வளவு பேரும் நாங்கள் இப்போ நூற்றி ஐம்பத்தி ரெண்டு குடும்பத்துக்கு வந்திருக்கிறோம்.
எந்த வகையான ஒரு குறைவில்லை.
ஆ
நூற்றி இருபது குடும்பம் நூற்றி இருபது குடும்பம் வந்திருக்கிறோம். இவ்வளவு பேருக்கும் எங்களுக்கு ஒரு தீர்வு முடிவு காணணும்.
வேணாம்.
இப்ப இருக்க ஜனாதிபதியா எங்களுக்கு தீர்வு முடிவு காணணும்.
இப்ப நான் கே ஓகே, நான் இப்ப கேட்குறேன் என்னன்னு சொன்னா ஒரு அதிகாரியும் இப்ப வரையிலையா
ஒரு அதிகாரியும் வந்து பார்த்துட்டு போனது, வந்து பார்த்துட்டு போனது.
வரையில வரையில
அருணா திசாநாயகன்ற ஆள் வந்து பார்த்துட்டு போனது. வந்து பார்த்துட்டு உள்ளெல்லாம் இறங்கி வந்து பார்த்துட்டு சாப்பாடுலாம் கொடுங்கன்னு சொல்லி சின்ன பிள்ளைகளுக்கு ஐங்கர்பட்டி நுழம்பு வேலை அதெல்லாம் சொல்லி கொடுக்க சொல்லிட்டு போனோம். பிஸ்கெட் எல்லாம் கொடுத்துட்டு போனாங்க, எல்லாம் போனாங்க.
ஓ போனவன்
இனிமேல் இந்த ஆட்சி மட்டும் இப்படி நடக்கக்கூடாது. இந்த வெள்ளப்பேருக்கு வந்து சொல்லி இடமேந்து போகணும்னு சொல்லி இனிமேல் நீ நடக்கக்கூடாது.
எங்களுக்கு ஒரு நல்ல வழி கிடைக்க வேணும்.
இனிமேல் வடிவா நிரந்தர தீர்வு கொண்டு காணும்.
நிரந்தர தீர்வு கொண்டு உங்களுக்கு கிடைக்கும். ஓ
நாங்களும் ரயில்வே ரெக்கெல்லாம் போடப்படல. ஏன் எங்களுக்கு இது ரோட்டு கடை கொண்டு போகணும். இது வந்து ரயில்வே ரெக், ரயில்வே ரெக் அவங்க தரமாட்டேன்னு சொல்லிட்டான். எங்களுக்கு இது ரயில்வே ரயில்வே ரெக்குக்கு பாதம்னு சொல்லி நாங்கள் தண்டலம் கொழுவப்படவில்லை. எல்லா மக்களும் சேர்ந்து ஒன்று நின்று தான் இந்த ரயில்வே ரெக்கையில மறைச்சு அவங்க சொன்னா அப்புறம் நாங்கள் பாதை போட்டு தாரோம்னு சொல்லி தான் அவங்க இப்போ செய்தவங்களுக்கு.
ஆ
இப்போ அப்படி வந்து நாங்கள் எங்களை பாதை விடல, அவங்களுக்கு பாதை விடலாம் போச்சு. அப்படி வந்து அந்த பாலம் அமைச்சவங்க பாலத்தை ஏற்றி நீர்மட்டத்தை கீழே பாய்ச்சி விட்டாங்க. அது தண்ணி ஓடக்கூடியால ஓடிக்கொண்டிருக்கும், அப்படி கீழே வந்து விடும்.
அங்காளி பக்கம் பாரு தண்ணி அங்காளி நிற்கும், ரோடு க்ளோஸ் பண்ணி விடுறாங்க.
எல்லா தண்ணியும் இங்கே தான் வரும். எல்லா எல்லா தண்ணியும் இங்கே தான் உங்களுக்கு வாரது.
ம்
வந்து வந்தால் அப்படி குளத்துக்கு போகும். அப்படி வந்தெல்லாம் அவர் தான் எங்களுக்கு அந்த நுழம்பு வேலையில் இந்த அவர் வந்து இனிமேல் இப்படி நடக்க அப்படி நாங்கள் எல்லாம் செய்கிறோம் கொள்றோம்னு சொல்லி காய்ச்சிட்டு போறார்.
ஆ இங்க வந்தவர் இங்க வந்தவர் என்ன தீர்வு சொல்லிட்டு போறேன் இந்த?
நாங்க சொன்னோம், ஐயா நீங்க கதைச்சது எங்களுக்கு இந்த வெள்ளம் பத்தின மாதிரி இருக்கு.
அது சரி.
எங்களுக்கு என்ன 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 இருந்தாலும் எங்களுக்கு இப்போ ஒரு அரசாங்கம் பொதுவாக அமைச்சிருக்கு.
இந்த அரசாங்கம் செய்யும் போல.
அந்த அரசாங்கம் தான் எங்களுக்கு கை கொடுக்கணும்னு எங்களுக்கு நம்பிக்கை வந்து
ஐயோ உண்மையா நாங்கள் அதுதான்
கட்டாயம்
சரி.
காய்ச்சோம்.
நாங்கள் அதை நாங்கள் எதிர்பார்த்து இருக்கிறோம். எல்லாரும் வந்து டக்ளஸ் வந்து
ஓமா
இல்ல நாங்க வந்து ஒரு மாற்றம் ஒன்று.
டக்ளஸ் வந்து பார்த்துருக்கிறார், ஒன்றும் செய்யலை.
ஓ
அங்கிருந்து வந்து பார்த்துருக்கார், எதுவும் ஒரு முடிவு எடுக்கல. மரிய மரியம் அப்படித்தான் இடமேந்து போய்க்கு போய்க்கு இந்த பள்ளிக்கூடம் எங்களுக்கு முன்னுக்கு வீட்டுக்கு முன்னுக்கு ஸ்கூல் இருக்கிறபடியா நாங்கள் அங்கே போகிறோம். இப்போ நாங்கள் வேறு ஸ்கூலுக்கு நாங்கள் போயிருந்தா எங்களோட சாமான்லாம் களவு போய் ஆ எங்களுக்கு இந்த ஸ்கூலில் எங்களுக்கு இதுதான். இப்போ நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி தான் நாங்களும் இருந்தோம். எங்களுக்கு வேறு எதுவுமே நாங்கள் செய்ய தேவையில்லை. எங்களுக்கு இந்த வடிகால் அமைச்சு நல்ல புறம் அமைச்சு தந்தா இப்போ வந்து ஜனாதிபதிக்கு நாங்கள் மிக நன்றி சொல்லுவோம். நாங்கள் நாங்கள் எத்தனை நாள் கேட்குறோம், நாங்கள் வேறு எங்களுக்கு எதுவுமே செய்ய தேவையில்லை. எங்களுக்கு எங்களுக்கு இந்த வடிகால், எங்களுக்கு இந்த வடிகால வடிகால் எங்களுக்கு அந்த ரயில்வே அந்த ரயில்வே தான் அந்த பாலம், அந்த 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 பாலத்துக்கு பார்ப்போம். அந்த பாலத்தை அந்த பாலத்து தண்ணியே ஓடாமல் நிற்குது. நாங்கள் நேற்று போய் ஜேசிபியால் ஜேசிபியால் போய் நாங்கள் நேற்று போய் எல்லாம் புறம் வச்சு மம்பட்டியெல்லாம் பட்டி கட்டி எல்லாம் செய்தது. தண்ணி ஓடக்குள்ளேயே ஓடிக்கொண்டிருக்கும், அங்கேயும் லெவலாகி கொண்டிருக்கும். இப்போ என்ன செய்யறது? ஒன்றுமே செய்யல. அதுவும் ஓடக்குழியில தான் ஓடிக்கொண்டிருக்கும். இப்போ நாங்கள் ஓட ஓடணும் என்ன செய்யறது?
அண்ணா இப்ப நீங்க இந்த இந்த வாய்க்காலை பட்டினா இந்த தண்ணி எங்க போகும்?
தண்ணி அப்படியே அங்கே மாவீர மைதானம் கேம்ப் இருக்குல்ல, அந்த கேம்புக்கு அங்கெல்லாம் குளம், அப்படி பெரிய குளம், அந்த பெரிய குளத்துக்கு அடிச்சு தள்ளி கொண்டு போகுது.
ஓ குளம் அப்படியே போயிருமா? குளத்துக்கு போயிரும். ஆ அப்படின்னு சொன்னா இந்த வடிகால் அமைப்பை சீரமைப்பு சீர்படுத்தினாலே அண்ணா ஓகேன்னு.
இதெல்லாம் எல்லாம் அங்கே அங்காலெல்லாம் படலி. ஓ அங்காலெல்லாம் படல். நீங்க வந்து படியா லெவலாக போய் கொண்டு இருந்தா தண்ணி வடிய நீட்டாக ஓடிக்கொண்டு
அண்ணா என்ன சொல்றான்னு சொன்னா இந்த தண்ணி போறதுக்கு இடம் இல்லாம இல்லை, போறதுக்கு இடம் இருக்கு. என்னன்னு சொன்னா இது வந்து அந்த மாவீரர் என்ன என்ன சொன்னா மாவீரர் தூயிலும் இல்லத்துக்கு வந்து தண்ணி அங்கால குளம் இருக்கு, அதுக்கு போகும்.
துயிலும் இல்லை அதுக்கு பின்னுக்கு.
அதுவே வந்து வடிகால் அமைப்பு, இந்த வடிகால் அமைப்பை சீர்படுத்தி தந்தாலே தண்ணி வந்து
அண்ணா ஊடகங்களுக்கு தெரிவிங்க என்னண்டா அண்ணா ஊடகங்களுக்கு தெரிவிங்க என்னன்னா இது வந்து வேலை இல்லை.
ரயில்வே செய்து அதை
இந்த வருஷத்துக்கு தண்ணி நிற்காதபடி செய்யணும்னா சொல்லுங்க பெரிய
எங்களுக்கு இந்த
நாங்கள் இப்படி வரியா புறமைச்சு தேவையில்லை.
வீட்டு இல்லை.
எங்களுக்கு வடியா வடியால் வாய்க்கால் புறமைச்சிருந்தா நாங்கள் இப்படி இடம்பெற தேவையில்லைங்க.
தேவையில்லையோ?
எங்களுக்கு வடியா புறமைச்சு தருவோம். வாய்க்கால் வாய்க்கால் வடியா புறமைச்சு தந்த சொன்னா எங்களை நாங்கள் இப்படி முப்பத்தஞ்சு நாற்பது வருஷம் இப்படி ஈடுபட தேவையில்லை. இப்படி நாங்கள் எங்களுக்கு என்ன இப்போ கேட்குறோம்? எங்களுக்கு வாய்க்கால் வடிவா சீரமைச்சு தரோம், சீரமைச்சு தரோம். இப்போ இருக்க ஜனாதிபதி நாங்கள் கேட்குறோம், நாங்கள் வேறு யாரும் கேட்கல. இப்போ இருக்க ஜனாதிபதி நாங்கள் கேட்குறோம். எங்களுக்கு எதுவுமே பணம் பொருள் காசு கீசு ஒன்றுமே நாங்கள் கேட்கல. நாங்கள் எங்களை வடிகால் அமைச்சு வடிவா எங்களுக்கு சீரமைச்சு தரணும். அதுதான் நாங்கள் கேட்குறோம். நாங்கள் அதான் நாங்கள் பயம் இல்லாமல் நாங்கள் பாதுகாப்பாக நாங்கள் நாங்கள் இருக்கோம். இந்த பத்து பன்னெண்டு வயசுல அந்த நேரத்தில் ஒரு ஆள் டொய்லெட் போன இடத்துல ஒரு ஆள் காணாம போயிட்டு தண்ணி. அப்படிலாம் பெரிய சிக்கல் பெரிய பிரச்சனை இருக்குது. அதோட வயசானாக்கள் இருக்கிறாங்க, பெரிய முதியோராக இருக்கிறாங்க, குழந்தை பிள்ளை வச்சு கொண்டிருக்காங்க. அந்த குளிர் தண்ணிக்கு அந்த குழந்தை பிள்ளை வச்சு.
தம்பி அவருக்கா வடுவாடுங்க ஐயா. ஏன்டா? ஏன்டா நான் அதுக்கு மனுஷன் வந்து வடுவா எடுக்க வந்தாரு. அந்த வடுவா எடுத்து விடுங்க ஐயா. நல்ல வேலை வருங்க. உள்ளத்தை கலத்தா உள்ளமெல்லாம் கொதிக்குது. எங்களுக்கு வேணும்.
கண்டிப்பா.
ஓ.
சரி உறவுகளை, இந்த காணொலியை நான் இதோட முடிச்சுக்கொள்ள போகிறோம். இது காணொலி என்று பார்க்காம மக்களுக்குரிய உதவி காணொலியாக தான் நீங்கள் பார்க்கணும். உதவி செய்ய விரும்பினீங்கன்னு சொன்னால் என்னோட தொடர்பு கொள்ளுங்கோ, அல்லது நீங்கள் நேரடியாக வந்து உதவி செய்கிற ஆட்களாக இருந்தால் இந்த இடத்துக்கு வந்து உதவி செய்யுங்க என்று சொன்னால் கட்டாயம் தேவையுள்ள நிறைய பேர் இருக்கணும். சரி உறவுகளே, மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம்.